வணக்கம், நான் Renuka Recipe and Vlogs. நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது முடக்கத்தான் களி. இந்த முடக்கத்தான் களி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். வாங்க செய்முறைக்கு போகலாம். செய்ய போகிற இந்த முடக்கத்தான் களிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதில் ஒரு கப் வெள்ளை அரிசி மா எடுத்திருக்கிறேன், 3/4 கப் உளுத்தம்மா, வறுத்த உளுத்தம்மா, ஒரு கப் சீனி. நான் வெள்ளை சீனி தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த கலர் பச்சையாக தெரியணுன்றதுக்காண்டி. இல்லாட்டி நீங்கள் நாட்டு சர்க்கரையோ ப்ரௌன் சுகரோ இதுவும் பாவிக்கலாம், பனங்குட்டான் என்னென்றாலும். இதில் தேங்காய் பால், இதில் ஒரு கப் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த அரோடி தேங்காய் பால் தான் பாவிக்க போகிறேன். எங்களோட ருசிக்கேற்ற மாதிரி நாங்கள் கூட குறைய பாலை பாவிச்சு கொள்ளலாம். உப்பு வந்து எங்களோட ருசிக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுவோம். இதில் 3 கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே இந்த மாவை போட்டு முதல் கரைக்க போகிறேன். இலையை வந்து இந்த முடக்கத்தான் இலையை கொஞ்சம் தண்ணி விட்டு லிக்விட்டாக அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். அப்புறம் களி கொஞ்சம் மரவாசி வெந்த பிறகு இது அதையும் கலந்து போட்டு கிண்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ முதல்ல நாங்கள் இந்த மாவை கரைச்சி இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறோம். இந்த உளுத்த மாவையும் போட்டுக்கொள்வோம். இந்த சீனியையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம். நாங்கள் அப்புறம் காணாட்டில் இன்னும் கொஞ்சம் சீனி போட்டுக்கொள்ளலாம். இதில் ஒரு கப் சீனி இருக்குது. ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேன், பார்த்து போடலாம். எங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதை நான் கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். அந்த கரண்டியால் கரைக்கிறேன், கையால் என்ன கட்டியல் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி கையால் கரைக்கிறேன். தண்ணியில் வந்து அந்த கட்டி கட்டியாக கிடக்கும். அப்போ அதுக்காண்டி தான் நான் இதை கையால் கரைச்சி கொண்டிருக்கிறேன். இல்லாட்டி நீங்கள் கரண்டியால் கரைக்கலாம். ஆனால் இந்த வடிவாக கரைப்படாது. சீனி உப்பு மா எல்லாம் கரைஞ்சிட்டுது. இதை நாங்கள் அடுப்பில் வச்சு வேக விடுவோம். அதுக்கு முதல் இதை ஒரு பக்கம் வச்சுட்டு நாங்கள் இந்த முடக்கத்தான் இலையை மடித்து எடுத்துக்கொள்வோம். ஒரு பிடி முடக்கத்தான் இலை எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். இதை இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம்.
தண்ணி விட்டு நாங்கள் இதை கொஞ்சம் நல்ல லிக்விடாக அடித்து எடுத்துக்கொள்வோம். இந்த முடக்க தண்ணியில் வந்து கொஞ்சம் வலுவழுப்பானது. அடித்து முடக்க தண்ணியிலேயே நாங்கள் அடித்து எடுத்துக்கொள்வோம்.
ம். காமெடி.
இந்த இலையை வந்து துப்புரவாக்கிக்க இலைன்ற அந்த நரம்புகள் காம்புகள் எல்லாத்தையும் கூடுதலாக கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுகள் எல்லாம் எடுத்து போட்டு தான் அடிக்க போடணுன்னு என்றால் இல்லாட்டி தும்பு தும்பு மாதிரி இதுக்குள்ள நிற்க பார்க்கும். அதுக்காண்டி அப்படி எடுத்து போட்டு தான் தண்ணினா. இப்போ இதை நல்லா தண்ணியாக அடித்து எடுத்தாச்சு. இதை நாங்கள் அரைவாசி களி வெந்த பிறகு இதை விட்டு கிண்டி எடுத்துக்கொள்வோம். முதலே கிண்டி இதெல்லாம் கொஞ்சம் நிறங்கள் மாறி வரும். மற்றது கண்ணு நேரம் போக விடாமல் எடுக்கிறது நல்லது. அப்போ அதால் தான் நான் அரைவாசி களி வெந்த பிறகு இதை விட போகிறோம். ஓகே, இதில் உப்பு காணுமான்னு பார்ப்போம். உப்பு சீனி அதுகள் அளவாக இருக்காண்டு. இதுக்குள்ள நாங்கள் இப்போ இந்த பாலை விட்டு கொஞ்சம் பாலை விட்டு கிண்டுவோம். அரை தேங்காய் பால் கொஞ்சம் விட்டுருக்கிறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் கூட இறுகிண்டு வந்துட்டுது. இப்போ பால் விட்டாச்சு. இதுக்குள்ளே நாங்கள் ஒரு 3/4 கப் சுடு தண்ணி விட்டுக்கொள்கிறேன். விட்டது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறபடியாக இதுக்குள்ளேயே நாங்கள் இப்போ இந்த அடிச்செடுத்து இந்த முடக்கத்தான் சாறை வந்து விட்டெடுத்து கிண்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
இந்த இழுவடுற தன்மை வீணி மாதிரி கொஞ்சம் அரைச்ச வழுவழுப்பாக இருக்கும். இப்போ அது கொஞ்சம் அவிஞ்சுண்டு வரைக்குள்ள தான் நல்லா வரும். முதல் ஊற்றினோன்னா கொஞ்சம் இழுபடுற மாதிரி வழுவழுப்பாக இருக்கும். வத்தி இறுகிண்டு வர சரியாக வரும். இதுக்குள்ளே நான் இன்னும் கொஞ்சம் பால் விட்டுக்கொள்கிறேன். இதில் ஒரு தேங்காய் பால் டீன் எடுத்து நான் அரைவாசி கிட்ட விட்டுட்டேன். அரைவாசி மேலால் விட்டு சாப்பிடலாம், அல்லது இதுக்குள்ளே விட்டுருக்கிற பாலே காணும். தேவைன்னு சொன்னால் விட்டு போட்டும் சாப்பிடலாம். ஒரு அரை டின்னு கூட பாலை இதுக்குள்ளே விட்டு தான் கிண்டி இருக்கிறேன். செய்து முடியுது, ஆல்மோஸ்ட் முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டுது. பார்க்க நல்ல வடிவாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. கூட விட்டால் அடி அடி பிடிக்கிரும், அடியில் எரிஞ்சு போயிடும். அப்போ கொஞ்சம் மீடியத்தை விட குறைவாக விட்டிங்கன்னா நல்லா. இந்த இப்படி இருக்கேக்க கைவிடாமல் கிண்டி கொண்டு இருக்கணும். ஏன்னா இந்த நேரம் தான் கூட அடி பிடிக்க பார்க்கும். இப்போ கைவிடாமல் கிண்டினா தான் அடியில் ஒட்டாது, எரியாது. இல்லாட்டி அப்புறம் எரிஞ்ச மணம் பெறத்துவாங்க. முடக்கத்தான் களி செய்து முடிஞ்சுது. இதுக்குள்ளே வந்து நாங்கள் அரை டின் பால் வந்து விட்டு தான் செய்திருக்கிறோம். பால் விருப்பமாக இருந்தது. இதுக்குள்ளே நான் அரைவாசி டின், இந்த அரோடியில் அரைவாசி டின் பால், தேங்காய் பால் விட்டேன் நான். அப்படி கூட தேங்காய் பால் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் இப்படி சும்மாவும் சாப்பிடலாம். இந்த உங்களுக்கு மேலதிகமாக பால் வேணுமெண்டா இந்த பாலை விட்டு போட்டும் எடுத்து சாப்பிடலாம். களி வந்து நல்லா இதாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து செய்து சாப்பிட்றோம். இப்போ இந்த களியை சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் இந்த களியை சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, உடம்புக்கு மிகவும் நல்லது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் உங்களுக்கு முடக்கத்தான் இலை கிடைச்சா ஒருக்கா இந்த களியை செய்து சாப்பிட்டு பாருங்க. குறிஞ்சாயில ஊரில் வந்து குறிஞ்சாயிலையில் நாங்கள் இந்த களி செய்து சாப்பிட்டுருக்குறோம். அதே மாதிரி தான் மூலிகை இல்லைன்றபடியாக நாங்கள் அதை வந்து என்ன விதமாகவும் பயன்படுத்தி நாங்கள் எங்களுக்கு உடம்பில் சேர்கிற மாதிரி செய்து கொள்ளலாம். ஊரில் நான் எனக்கு தெரிய ரசம் மட்டும்தான் நாங்கள் வச்சு சாப்பிட்டு நாங்கள். ஆனால் இங்கே நான் வேறு வேறு விதமான உணவு பண்டங்கள் செய்து பார்த்து நல்லா வந்தபடியாக அதை உங்களுக்கும் இந்த காணொலியில் எடுத்து செய்து காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை நான் சந்திக்கின்றேன்.
களி ரியல் களி மாதிரி இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்குது.
முடக்கத்தான் களி நல்லா இருக்குது, வித்தியாசமாக. Renuka
Recipe யில் பாருங்க, முடக்கத்தான் களி.
நல்லா இருக்கு.